தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் யாத்திராகமத்தின் புஸ்தகம் 23வது அதிகாரம் வசனம் 25. உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. இந்த காலை வேளையில உம்மை துதிக்கிறோம் சுவாமி, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே, உம்மை தொழுது கொள்ளுகிறோம் ஆண்டவரே. உன்னதமான தேவனை, சர்வ வல்லமையுள்ள தேவனை நாங்கள் தொழுது கொள்ளுகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தையின்படி ஆண்டவரே, ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே முழு மனதோடும் முழு ஆவியோடும் முழு ஆத்மாவோடும் கர்த்தரிடத்தில் அன்பு கூறவும் கர்த்தரை சேவிக்கவும் ஆண்டவரே, கர்த்தர் இந்த ஜெப வேளையில ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவர் மேலே அளவில்லாமல் ஊற்றும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. கர்த்தரை சேவிக்கிறதுல, கர்த்தரை தொழுது கொள்ளுகிறதுல, கர்த்தரை ஆராதிக்கிறதுல ஒரு நாளும் ஆண்டவரே பின்தங்கி இராதபடிக்கு சுவாமி ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் கர்த்தர் காத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. அப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுடைய அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பீங்க. குடும்பத்துல ஆண்டவரே பொருளாதாரத்துல நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பீங்க. குறைவில்லாத ஒரு ஆசீர்வாதம் ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை குறைவுபடாது என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய அப்பமும் தண்ணீரும் குறைவுபடாத ஒரு வாழ்க்கைக்குள்ள உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. அப்படியே உம்முடைய பிள்ளைகளிடத்துல காணப்படுகிற என்ன வியாதியா இருந்தாலும் என்ன பலவீனங்களா இருந்தாலும் அவைகளை கர்த்தர் நீக்கி போட்டு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு பரிபூர்ண சுகத்தை நீங்க கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே கர்ப்பம் விழுகிறது உம்முடைய பிள்ளைகளுடைய கூடாரங்களுக்குள்ளே இராதபடிக்கு ஆண்டவரே கர்ப்பத்தின் கனியை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. பலவீனத்தின் கட்டுகள் இயேசுவின் நாமத்தினாலே அகன்று போகும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்பா உம்மை சேவிக்கிற பிள்ளைகள், உம்மை உத்தமமாய் பின்பற்றுகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே எந்த ஒரு குறைவும் இல்லாதபடிக்கு கர்த்தர் காத்துக் கொள்வீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம். அந்த நல்ல கிருபையை ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.